ஒன்றிய அரசு கொண்டு வரும் வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் நெல்லையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அறிவரசு இணைகிறார். அறிவரசு, என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது?
வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் என்னும் பெயரில் இஸ்லாமியர்களுக்கு தர்மமாக வழங்கப்பட்ட நிலங்களை அபகரிக்கும் முயற்சியில் ஒன்றிய அரசு தற்பொழுது ஈடுபட்டுள்ளது என்றும், இதற்கான மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர திட்டமிட்டுள்ளது என்றும், வக்ஃப் வாரியத்தின் அதிகாரங்களை முற்றிலும் அபகரித்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்குவதை கண்டித்தும், அதே மாதிரி வக்ஃப் வாரிய லட்சக்கணக்கான ஏக்கர் பரப்பளவு உள்ள அந்த நிலங்களை வழங்குவதாக ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதை கண்டித்தும் நெல்லை செல்லப்பாண்டியன் ரவுண்டானாவில் இன்று சுமார் 500 பெண்கள் உட்பட 1000க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட அந்த கண்டன ஆர்ப்பாட்டம், இப்பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மத்தியில் ஆளும் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியானது தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களும் இஸ்லாமிய மக்கள் நலனுக்கின் மூதாதையர்கள் வழங்கிய லட்சக்கணக்கான பாஜக அரசு அவற்றை அபகரித்து அதானி, அம்பானி உள்ளிட்ட கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழங்குவதற்காக வக்ஃப் வாரிய திருத்த சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்தில் பாஜக அரசு செய்து வருகிறது எனவும் எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் இதை எதிர்க்கும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தும், அதே பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியும் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அறிவரசு, தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.